Vinayagar Chaturthi க்கு விதவிதமாக kolukatai செய்ய ஆசையாக இருக்கா? இந்த சிம்பிள் டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப குயிக்கான டைமில் நிறைய விதமான kolukatai செய்யலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் vinayagarchathurthi ஸ்பெஷலாக நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல நம்ம செய்ய போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி இது கூட கலந்துக்கலாங்க. பச்சை தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மைதா இந்த சர்க்கரை இது ரெண்டுமே நல்லா இந்த தண்ணியில் கலந்து வரணும். இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா கடையில் வாங்கின ஃப்ரெஷ்ஷான மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மைதா கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மைதா சர்க்கரை கலந்த அந்த தண்ணியை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. மாவு ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாதுங்க. நம்ம சப்பாத்திக்கு எப்படி பிசைவோம் அது போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்த மாவை இந்த மாதிரி நல்லா ரெடி பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாவை நம்ம பயன்படுத்தலாம். பத்து நிமிஷம் கழித்து மாவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒரு சின்ன சைஸ் பெரிய சைஸ்னு ஒரு பத்து உருண்டைகள் போல் தனித்தனியாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற வாழை இலை அப்படி இல்லைன்னா ஒரு அகலமான தட்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு உருண்டை மாவை இது மேலே வச்சு விட்டுருங்க. மாவில் விரிசல் எதுவும் இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே மைதா கரந் கலந்த அந்த தண்ணி வச்சுருப்போம். அந்த தண்ணி தொட்டு தொட்டு செய்யும்போது அந்த மாவு நல்லாவே ஒட்டி பிடிச்சிக்கும். அந்த விரிசலை நல்லாவே ஃபில் பண்ணிடும். இப்போ நான் என்ன செஞ்சிட்ருக்கேன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம கையாலேயே பிள்ளையார் தாங்க செஞ்சிட்ருக்கோம். நம்மள நிறைய பேர் கடையில் பிள்ளையார் வாங்குவோம், களிமண் பிள்ளையார்லாம் வாங்குவோம். அதுக்கு பதிலாக உங்கள் கைப்பட இந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையார் நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்பவே ஒரு மன திருப்தியை கொடுக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண அந்த உருண்டைக்கு நடுவில் நல்ல பிள்ளையாரோட வயிறுக்காக நல்லா பெரிய சைஸில் பால் மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மேலே நெஞ்சு பகுதி தோல் பகுதியில் கொஞ்சம் ஒரு செவ்வக ஷேப்பில் ஒரு உருண்டை வச்சுருக்கேன். நல்லா நீளமாக உருட்டிட்டு அந்த கால் பகுதியை லேசாக அமுக்கி விட்டிங்கன்னா கால் பகுதி சூப்பராக ரெடி ஆகிடும். அதையும் ரெண்டு சைடில் வச்சு விட்டுருங்க. அதே போல் பிள்ளையாரோட கையையுமே அதே மாதிரி உருட்டி எடுத்துட்டு நம்மளோட கையை மேலே ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒன்றையும், நம்ம கையில் லட்டு இருந்தால் எப்படி இருக்கும் அந்த பொசிஷனில் ஒன்றும் வச்சுருக்கேன். இந்த மாவெல்லாம் நீங்கள் செட் பண்ணும்போது இடை இடையில இந்த மாதிரி டூத் பிக்கை சொருகி விட்டுட்டிங்கன்னா இன்னுமே க்ரிப்பாக இருக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் கலைஞ்சி வராது. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி பிள்ளையாருக்கு முகம் செட் பண்ணிவிட்டேன், காது செட் பண்ணிவிட்டேன், மேலே கிரீடம் செட் பண்ணிவிட்டு கண்ணுக்கு ரெண்டு மிளகு வச்சுருக்கேன். பிள்ளையாருக்கு அந்த கண் அந்த பட்டை எல்லாமே இந்த மாதிரி டூத் பிக்கில் யூஸ் பண்ணியிருக்கேன். நடுவில் தொப்புள் பகுதியும் இது போல் செஞ்சுருக்கேன். ஃபைனலாக பிள்ளையாருக்கு நம்ம பூணூல் போட்டுட்டு பிள்ளையாருக்கு ரெண்டு தந்தத்துக்கு இதே டூத் பிக்கை சொருகி வச்சுருக்கேங்க.
இதுக்கு பக்கத்தில் நம்ம பிள்ளையாரோட வாகனமான அந்த மௌஞ்சுரியும் நம்ம இது போல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு மேலே உங்களுக்கு எப்படி இந்த பிள்ளையார் அலங்காரம் பண்ணணும்னு தோணுதோ அது போல் அலங்காரம் பண்ணி இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி வழிபட்டு பாருங்கங்க. இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் vinayagarchathurthi திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது போல் நான் இப்போ ஆவியில் வேக வைக்கிறதுக்கு இட்லி பானை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்குள்ளே ஒரு காட்டன் துணி போட்டுக்கோங்க. என்கிட்ட இந்த மாதிரி சுத்தமாக இருக்கிற கர்ச்சீஃப் இருந்தது, அதனால் நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இது எதுக்காக ரெடி பண்ணுறோன்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பூர்ண கொழுக்கட்டைக்கு மேல் மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கும் அது போல் மேல் மாவு ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப குயிக்காகவும் இந்த மெத்தடில் மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் மாவு ரொம்பவே உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நேரத்துக்கு விரிசல் வராமலும் இருக்கும். நீங்கள் எடுத்துக்கிற இந்த அரிசி மாவை இது போல் ஆவியில் வேக வைக்கணுங்க. நீங்கள் எந்த அளவு kolukatai செய்ய போகிறீங்களோ அந்த அளவு மாவை இது போல் ஒரு ஈரமான காட்டன் துணிக்குள்ளே வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா ஸ்டீமில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த வேக வச்சு எடுக்கிற இந்த மாவில் நீங்கள் பூர்ண kolukatai செஞ்சு பாருங்கள். kolukatai ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, அப்படியே வாயில் வச்சா கரையிற மாதிரி இருக்கும். இப்போ இது ரெடி பண்ணதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ ஃபோர்க்கோ யூஸ் பண்ணி நல்லா கிளறி இதை மறுபடியும் மாவு மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த டம்ளரில் மாவு எடுத்தனோ அதே டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்புத்தூள், கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்துட்டு அடுப்பில் வச்சு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆவியில் வேக வச்ச அந்த மாவில் இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கோங்க. இது கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா சாஃப்டாக பூ போல் வெந்து வந்திருக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம பூர்ண கொழுக்கட்டைக்கு ஈஸியாக நம்ம இதில் kolukatai செய்யலாங்க. இதை ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. நல்லா வெது வெது சூடு இருக்கும்போது கொஞ்சம் கையில் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்திங்கன்னா அவ்வளோதாங்க, நமக்கு கொழுக்கட்டைக்கு மேல் மாவு சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த kolukatai எப்படி செய்கிறது, எவ்வளோ குயிக்காக செய்கிறதுன்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். உங்ககிட்ட அச்சு எதுவும் இல்லைன்னா உங்கள் கையை கூட நீங்கள் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுக்கலாம். கீழே வாழையில போட்டுக்கோங்க. நடுவில் மாவு வச்சுட்டு அதுக்கு மேலே பாலித்தீன் கவர் வச்சுட்டு நல்லா நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா விரிசலே இல்லாமல் சூப்பராக kolukatai வருங்க. நடுவில் பூர்ணம் ஃபில் பண்ணிங்கன்னா அவ்வளோதாங்க, நம்மளோட kolukatai சூப்பராக ரெடி ஆகிடும். ஓரப்பகுதிகளை இந்த மாதிரி நீங்கள் சுருட்டி விட்டிங்கன்னா இது அச்சில் இருக்கிற மாதிரி டிசைன் கொடுக்குங்க. கண்டிப்பாக இது போல் கூட நம்ம ஈஸியாக அச்சு இல்லாமல் நம்ம கைப்படவே kolukatai செய்யலாம். நிறைய பேர் அச்சு யூஸ் பண்ணி எப்படி செய்கிறதுன்னு கேட்குறீங்க. இந்த மாதிரி அச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நடுவில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்திருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மூணு இதுலேயும் ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூணையும் ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த ஓரப்பகுதிகள் கேப் இருக்கும், அதை உங்கள் கைகளால் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இப்போ நடுவில் பூரணத்தை ஃபில் பண்ணிக்கோங்க. மேலே கொஞ்சம் மாவு ஃபில் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி அச்சு கொழுக்கட்டையும் சூப்பராக ரெடி ஆகிடுங்க. அச்சு இல்லாமல் அச்சு வச்சுன்னு எப்படி வேணாலும் நீங்கள் ஈஸியாக kolukatai செய்யலாங்க. இப்போ நம்ம மூணாவது ஒரு kolukatai பார்க்கலாம். இந்த மாதிரி kolukatai மாவை கொஞ்சமாக நீங்கள் உருட்டி எடுத்துகிட்டு நடுவில் கேப் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே பூர்ணத்தை இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக பட்டன் மாதிரி ஒரு கொழுக்கட்டையும் நீங்கள் செய்யலாங்க. இதுவுமே ஈஸியாக இருக்கும். அடுத்தது kolukatai பாயாசம்லாம் செய்கிறீங்கன்னா அதுக்கு kolukatai மாவை நீங்கள் கையில் உருட்டும் போது ரொம்ப டைம் ஆகும். அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் வாங்குற பால் பாக்கெட்டோட கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவருக்குள்ளே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த கவரை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி இருக்கிற kolukatai மாவை உள்ளே வச்சு விட்டுருங்க. நம்ம மெகந்திக்கு கோணெல்லாம் எப்படி எடுப்போம் அது போல் இந்த மாவை இது மாதிரி வச்சுட்டு அந்த ஓரப்பகுதியை கட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி நீங்கள் பிழிஞ்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நீள நீளமாக இல்லைனா குட்டி குட்டி பால் மாதிரி கூட ரொம்ப ஈஸியாக வரும். நீங்கள் கையில் மாவை பிச்சு பிச்சு செய்யும்போது ரொம்ப டைம் ஆகும். இந்த மாதிரி ஒரு பால் பாக்கெட் கவர் இருந்ததுன்னா ரொம்ப சுலபமாக நீங்கள் இந்த கொழுக்கட்டைக்கு நீங்கள் இது போல் உருட்டி எடுத்துடலாங்க. இது போல் கூட நம்ம kolukatai பாயாசத்துக்கு மாவு உருண்டைகளை உருட்டி எடுக்கலாம். இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரையும் நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறதும் kolukatai ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மாவு தான் பண்ண போகிறோம். ரொம்ப குயிக்காக நல்லா வாயில் வச்சாலே கரையிற மாதிரி ஒரு kolukatai செய்ய போகிறோம். இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஏலக்காய், எந்த டம்ளரில் மாவு எடுத்தனோ அதில் முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி தான் சேர்த்துருக்கேன். எந்த டம்ளர் யூஸ் பண்ணுறீங்களோ அதிலே பயன்படுத்திக்கோங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இதில் நான் ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணிட்டேன். அது என்னென்னா, இந்த நெய் சூடானோடனே இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்க்கணும். அந்த பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் தான் தேங்காய் சேர்க்கணும். நான் பாசிப்பருப்பு மிஸ் பண்ணதுனால இந்த தேங்காவை அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் இதை செய்ய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் தேங்காய் சேர்த்ததுனால தேங்காய் உடனே வதங்கிருங்க. இதுக்கப்புறம் இந்த மாவுக்கு தேவையான தண்ணி சேர்க்க போகிறேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நான் ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இப்போ நான் வச்சுருக்கேன் கணக்குக்கு. அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா தளதளன்னு கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க அந்த மாவு கரைசலையும் இது கூட ஊற்றிக்கோங்க. இதை ஊற்றிட்டு நல்லா அடுப்பை இப்போ நீங்கள் சிம் பண்ணிவிடுங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுக்க கொடுக்க அந்த மாவு எல்லாமே நல்லா இது போல் ஒன்று திரண்டு வரும். உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடாதீங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா சுற்றி சுற்றி கிளறி விடுங்க. நல்லா மாவு இறுக இந்த மாதிரி அந்த கடாயில் ஒட்டாமல் அந்த கரண்டிலையும் ஒட்டாமல் நல்லா வரும். ஒன்று திரண்டு எல்லா மாவுமே ஈவனாக வெந்திருக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த மாவு நல்லா கட்டியாக இந்த மாதிரி கரண்டியில் ஒட்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் அடுப்புலேருந்து எடுத்துட்டேங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் கைகளில் கொஞ்சமாக நெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் தொட்டுக்கோங்க. இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி உங்கள் கைகளில் இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி எடுங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான பிடி kolukatai சூப்பராக ரெடி. இது ரொம்ப சிம்பிள், அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு விதவிதமான இந்த kolukatai எல்லாமே செஞ்சு பாருங்கள். விநாயகரை சிறப்பாக வழிபடுங்க. எல்லாருக்குமே விநாயகரோட அருள் முழுமையாக கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.